நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான காராபாத்தும் தேங்காய் சட்னியும் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா கர்நாடகாவில் இருக்கிற ரொம்ப ஃபேமஸான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். இதோடு சேர்த்து கேசரியும் கொடுப்பாங்க. ஸோ ரெண்டுக்குமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டான காம்பினேஷன் இருக்கும். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப பர்ஃபெக்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்காது, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் போட்டுக்கலாம். முன்னாடியே ரவையை வறுக்கணும்னு நல்லா அவசியம் இல்லை. நீங்கள் இதோடையே சேர்த்து வந்து பண்ணிக்கலாம். நான் எப்படி வந்து சிம்பிளாக ஈஸியாக பண்ணுறதுன்னு சொல்கிறேன். நல்லா ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா இதில் வந்து பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி, கேரட், பீன்ஸ், வெங்காயம் எல்லாம் போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் முந்திரி கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப நல்லாயிருக்கும். இது நெய்யிலையும் நீங்கள் வறுத்து பண்ணலாம். இப்போ பெருங்காயம் போட்டுக்கலாம். சொல்லப்போனால் ரவை உப்புமா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது, ரொம்ப ஹெல்த்தியானது. அது வந்து நிறைய பேர்த்துக்கு பிடிக்கிறது இல்லை. கோதுமை ரவையாக இருக்கட்டும், இந்த நார்மல் ரவையாக இருக்கட்டும், இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ வந்து நான் உப்பும் தக்காளியும் போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாமே வந்து கொஞ்சம் லைட்டாக சாஃப்டாக வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் இதோடையே சேர்த்து நம்ம ரவையும் போட்டு பண்ண போகிறோம். ஸோ நமக்கு காலையில் வந்து லேட் ஆகுது அப்படிங்கும்போது தனியாக ரவையை வறுக்கணும்னு அவசியம் இல்லை, இதோடையே சேர்த்து போட்டுக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாத்தூள் போட்டுக்கலாம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. ரொம்ப காரம் சாப்பிடுவீங்க அப்படின்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கும் போது நீங்கள் கொஞ்சம் குறைவாக போட்டு கொடுங்க. ஸோ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு எல்லாமே. இப்போ ரவை வந்து நான் 2 கப் எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு ஒரு 3 நிமிஷம் ரோஸ்ட் பண்ணுங்கள். நெய் கூட ஊற்றி ரோஸ்ட் பண்ணலாம். ஸோ நான் சொல்கிறது 2 கப் அப்படிங்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1 கப் அப்படிங்கிறது ஒரு 125 கிராம் வரும். ஒரு சின்ன அளவு தான் இது. வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலி அப்படிங்கும்போது ஒரு 4-5 பேர் வந்து சாப்பிட்லாம். ஒரு 4 பேருக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த ரவையை ஒரு 3 நிமிஷம் ரோஸ்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி ரவை வந்து ரோஸ்ட் ஆகிருக்கும். இப்போ நம்ம இடையில வந்து தண்ணியை வந்து பாயில் பண்ணி வச்சுருக்கோம், கொதிக்க வச்சுட்ருக்கோம் ஒரு 6 கப் தண்ணியை. ஸோ பாருங்கள், இது முடிச்சோடனே லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த கொதிக்கிற தண்ணியை ஊற்றணும். அப்படியே கிராஜுவலாக மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் என்ன பண்ணணுன்னா கட்டி விழக்கூடாது, ரொம்ப முக்கியமான விஷயம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கட்டி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணுங்கள். எடுத்த உடனே ஊற்றிட்டிங்கன்னா எல்லாம் கட்டி ஆகிடும். ஸோ நீங்கள் கட்டியை உடச்சி விடணும். அப்படி வந்து நீங்கள் ரொம்ப கிளறும் போது அது ரொம்ப ஸ்டிக்கி ஆகிடும், இல்லைன்னா ரொம்ப கெட்டி, அதாவது கட்டி ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ரொம்ப வந்து வேகமாக கிளறிட்டே இருக்கக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சு தண்ணியை ஊற்றி கட்டி இல்லாமல் கலந்துட்டிங்கனாவே போதும். இதுக்கு வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதோடையே மூடி ஆஃப் பண்ணிடலாம். நான் கொஞ்சம் லெமன் ஜூஸ் வந்து விட போகிறேன். அது கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக இதில் தேங்காய் கூட துருவி போட்டுக்கலாம். இதை வந்து என்ன பண்ணால் மிக்ஸ் பண்ண உடனே வந்து ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க.
இதெல்லாமே வந்து நீங்கள் 1 நிமிஷம் 2 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் பண்ணி முடிச்சிருங்க. அதுக்கு மேலே நீங்கள் வந்து மிக்ஸே பண்ண வேணாம். பண்ணினீங்கன்னா உப்புமா வேறு மாதிரி ஆகிடும். மூடி ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு 3 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், ரெடி ஆகிடும். இதுக்கடையில் தேங்காய் சட்னி. தேங்காய் சட்னிக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுத்துக்கலாம். தேங்காய் சட்னி பிடிக்காதவங்க நிலக்கடலை சட்னி எடுத்துக்கலாம். நிலக்கடலை சட்னி, கொத்தமல்லி சட்னி அது கூட பண்ணிக்கோங்க நீங்கள். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி தான் நல்லாயிருக்கும். இப்போ இஞ்சி, பச்சை மிளகாய், தேங்காய், உப்பு, பொட்டுக்கடலை இதெல்லாம் போட்டுட்டு புளி கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி முதல்ல அரைச்சதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், 3 நிமிஷத்துக்கு அப்புறம் அப்போவும் நீங்கள் ரொம்ப மிக்ஸ் பண்ண வேணாம். அப்படியே எடுத்திங்கன்னா அப்படியே விழும் கரண்டியிலேருந்து. கொத்தமல்லி போட்டுட்டு நம்ம அப்படியே சர்வ் பண்ண வேண்டியதான். நல்லா சூடாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டவே ஒட்டாது, அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அப்படியே விழுந்துடும் நம்ம எடுக்கும்போதே. ஸோ உங்களுக்கு ஆயில் வந்து பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் நெய் ஆயிலில் கொஞ்சம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்குங்க. ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டான காம்பினேஷனில் நல்ல ஹெல்த்தியான ஒரு 10 மினிட்ஸில் பண்ணிடலாம். உப்புமா ரெடி பண்ணுறதுக்குள்ளேயே சட்னியும் பண்ணிடலாம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதை மாதிரி நிறைய ரெசிபீஸ் வேணும்னா Uthami Kitchen வந்து ஃபாலோ பண்ணுங்கள். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் 1800 ரெசிபீஸ் போட்டிருக்கோம். southindianfoods.inங்கிற வெப்சைட்டும் நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ அதுலேயும் நிறைய ரெசிபீஸ் இருக்குது, நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள்.